மொக்கை ஃபிகர்களின் சரித்திரம். மொக்கை ஃபிகர் என்று அழைக்கப்பட்ட நிறைய பெண்களை எனக்கு தெரியும். ஒருத்தி இஸ்ரேலில் இளநிலை விஞ்ஞானியாக இருக்கிறாள். ஒருத்தி ஆசிய அளவிலான மாரத்தானில் 100 மீட்டரில் தங்கம் வென்றாள். ஒருத்தி அதர்மத்திற்கு எதிராக தெருவில் நின்று கூச்சல் போடுவதால் மாதம் ஒரு முறையாவது போலீசிடம் அடி வாங்குகிறாள். ஒருத்தி கம்பன் கழகங்களில் கம்பராமாயண சொற்பொழிவாற்றுகிறாள். ஒருத்தி அரவாணிகள் மற்றும் ஒரு பால் உறவுக்காரர்கள் உரிமைக்காக நீதிமன்றங்களில் வாதாடுகிறாள்.
நீங்கள் ஓரினச் சேர்க்கையை இன்றைக்கு ஆதரிப்பீர்கள் என்றால் நாளைக்கு உங்கள் பேரன் பேத்திகள் ஓரினச் சேர்க்கையாளர்களாக இருப்பார்கள். இதுக்கு நீங்க உடன்படுறீங்களா? சமீபத்தில் பர்வீன் சுல்தானா அவர்கள் மனுஷ்யபுத்திரன் அவர்கள் எழுதிய கவிதையை சிலாகித்து பேசுகிற போது அதுல அவங்க ஓரின சேர்க்கையை பற்றி அதுல வருது. சிலாகித்து முற்போக்காளர்கள், கவிஞர்கள், புரட்சியாளர்கள் இதெல்லாம் வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டு கை தட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. கை தட்டியவர்கள் ஒவ்வொருத்தரின் வீட்டு பிள்ளையும் நாளைக்கு ஓரின சேர்க்கையாக மாறும். பேசியவர்கள் வீட்டு பேரன் பேத்திகள் ஓரின சேர்க்கையாளராக மாறும். எழுதியவர்களின் வீட்டு பிள்ளைகள் நாளைக்கு ஓரின சேர்க்கையாளராக மாறும். நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லுதே லவ் is love அப்படின்னு. அந்த நீதிபதிகள், இதற்கு வாதாடிய வக்கீல்கள், சட்டம் இயற்றியவர்கள், இவர்கள் அத்தனை பேருடைய பிள்ளைகளும் நாளைக்கு ஓரின சேர்க்கையாளராக மாறும் என்றால் நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளிடம் போய் உங்க வீட்டு பொம்பளை பிள்ளைகிட்ட நீ போய் ஒரு பொம்பளை பிள்ளையை காதலிச்சு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லுவீங்களா? கைதட்டியவர்களை கேட்கிறேன், பேசியவர்களை கேட்கிறேன், எழுதியவர்களை கேட்கிறேன், நீதிமன்றத்தினுடைய உறுப்பினர்களை கேட்கிறேன். உங்கள் வீட்டு ஆம்பளை பிள்ளையை போய் நீ ஒரு ஆம்பளை பிள்ளையை காதலிச்சு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணுவீங்களா? பிறகு யாருக்கோ எவனுக்கோ என்று தானே நினைச்சு நீங்க இன்னைக்கு இந்த வேலையை ப்ரொமோட் பண்றீங்க. நாளைக்கு என்ன ஆகும்? பர்வீன் சுல்தான் அவர்கள் மேடையில் மனுஷபுத்திரன் அவர்களுடைய கவிதையை பேசுகிற போது அந்த கவிதையில் வருகிறது, மொக்கை ஃபிகர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பல பேர் சாதித்திருக்கிறார்கள். ஒருத்தி ஓட்டப்பந்தயத்துல ஜெயிக்கிறா, ஒருத்தி சயின்டிஸ்டா இருக்கிறா, ஒருத்தி இன்ஜினியரா இருக்கிறா, அற்புதமா பாராயணம் பண்ணி கம்பராமாயணம் பேசுறா. கம்பன் கழகங்கள்ல திருநங்கைகள் உரிமைக்காகவும் ஒருபால் உறவுக்காரர்கள் உரிமைக்காகவும் போராடி குரல் கொடுத்து கொண்டிருக்கிறாள். இப்படி பலவேறு சாதனைகளையும் சொல்லி ஒருபால் உறவுக்காரர்களின் உரிமைக்காக போராடுவதையும் ஒரு பெரிய வெற்றி சாதனை அப்படின்னு இன்னைக்கு நீங்க முற்போக்கு என்ற பெயர்ல வந்து ஒரு கூட்டம் பேசி கொண்டிருக்கிறீங்களே, நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு இந்த செய்தியை விதைப்பீர்களா? இதனுடைய நேரடியான கேள்வி. எழுதியவர்கள், பேசியவர்கள், கை தட்டியவர்கள், நீதிமன்றத்தினுடைய உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இதற்கு பதில் சொல்லணும். உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு இதை ப்ரமோட் பண்ணுவீங்களா? நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் உங்கள் வீட்டு பெண் பிள்ளைக்கு ஒரு பெண் பிள்ளையை காதலிக்க சொல்லி திருமணம் செஞ்சு வச்சுட்டு வந்து பேசுங்க. உங்கள் வீட்டு ஆண் பிள்ளைக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையை காதலிச்சு கல்யாணம் பண்றான்னு சொல்லி அதை செஞ்சு வச்சுட்டு வந்து நீங்க லவ் is love அப்படிங்கிற விஷயத்தை மக்களிடம் எடுத்து சொல்லுங்க. நீதிமன்றங்கள் பேசட்டும். எழுத்தாளர்கள், கவிஞர்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகள் பேரம்பேத்திகளுக்கு லவ் is லவ்னு சொல்லி ஒரு பால் உறவுக்காரர்கள் இவர்கள் அப்படிங்கிற அங்கீகாரத்தை கொடுத்துட்டு வந்து அந்த மகுடத்தை அங்க சூட்டிட்டு வந்து இங்க வந்து பேசுங்க, எழுதுங்க.
கை தட்டுனீங்களே, ஒரு மடக்கூட்டம் எல்லாத்துக்கும் கை தட்டுறது. என்ன ஏது வசீகரமாக பேசுகிறார்கள், ஈர்ப்பாக பேசுகிறார்கள், அதில் சத்தியம் இருக்கிறதா நினைச்சு பார்க்க வேண்டாமா? உங்கள் வீட்டு பிள்ளைகள் அவங்கள கொண்டு போய் பொம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைக்கும் ஆம்பளை பிள்ளைய ஆம்பளை பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்து கை தட்டுங்க, அத்தனையும் நாசமாகும். எப்படி நாளைக்கு பொம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் கல்யாணம் பண்ணிட்டு ஆம்பளை பிள்ளையும் ஆம்பளை பிள்ளையும் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை பிறக்குமா? இந்த பூமி அழிந்து போயிராதா? படைப்பு நின்னு போயிராதா? இறைவன் மிக கடுமையாக எச்சரிக்கிறான். இந்த மாதிரி கூட்டங்களை கூண்டோடு அள்ளி அழிச்சிருவேன்னு அல்லாஹ் அத்தாட்சிகள் பலவற்றை சொல்லியிருக்கிறான். நன்மையை விதைப்பதும் தீமையை தடுப்பதும் நமக்கு கடமை அப்படின்னா இவற்றுக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய சூழல் இருக்குது. திருநங்கைகள் திருநம்பிகளின் உரிமை என்பது வேறு, ஓரின சேர்க்கையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டம் என்பது வேறு. அழிக்கப்படுவீர்கள், அழிக்கப்படுவீர்கள், வாழ்க்கை அழிந்து போகும். இதை பரப்பாதீங்க, இதை நியாயப்படுத்தாதீங்க, இந்த அசிங்கத்தை நியாயப்படுத்தாதீங்க. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் இன்றைக்கு இந்த கேவலங்களோட எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. நாம் இன்னைக்கு போர் தொடுக்கலைன்னா அடுத்த தலைமுறை, அதற்கு அடுத்த தலைமுறை நாசமாவதை தடுக்க முடியாது. நம்முடைய கடமை இருக்கிறது. இறைவனின் திருப்பெயரால் இதை செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. வல்ல ரஹ்மான் அதற்கு நம்மை கருவியாக்கட்டும். அடுத்த தலைமுறை பிள்ளைகளை இந்த ஓரினச் சேர்க்கையிலிருந்து பாதுகாக்கட்டும். ஓரினச் சேர்க்கையை பற்றி பேசக்கூடிய பேச்சாளர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் இது போன்ற ஒரு உரிமை கூட்டம் என்ற அயோக்கிய கூட்டங்களுக்கு தலைமையேற்கிறோம் என்ற மந்திரிகளுக்கும் அத்தனை பேருக்கும் எச்சரிக்கை, அழிந்து போவீர்கள்.